ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எத்விக் அப்படிங்கிற ஒரு குட்டி தம்பியை பற்றி தான் பார்க்க போகிறோம். எத்விக் அப்படிங்கிற குட்டி தம்பி தான் அம்மா அப்பாவோட ஸ்காட்லாண்டில் வாழ்ந்துட்டுருக்கான். அவனுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். நம்மளுக்கும் அப்படி தானே, ஸ்கூலுக்கு போக ரொம்ப பிடிக்கும். ஏன்? அங்கே தான் என்ன இருக்குது, கேம்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. அதே மாதிரி அந்த தம்பிக்கு ஸ்கூல் போக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவனுக்கு அவனோட கேம்ஸ் பீரியட் வந்து ரொம்ப பிடிக்கும். அவன் ரொம்ப என்ஜாய் பண்ணுவான். ரன்னிங்கில் வந்து அவனுக்கு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால் அவங்களோட பிடி சார் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவனுடைய ரன்னிங்கில் அவனுக்கு ட்ரெயின் பண்ணுறாங்க. அவன் நல்லா விளையாட ஆரம்பிக்கான். ஸோ இப்படி விளையாண்டுட்டு இருக்கும்போது எப்போவுமே அவன் ஸ்கூலுக்கு போவான். சண்டே ஆனோடனே அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லிடுவான், அம்மா எனக்கு ரெஸ்ட் வேணும், என்னால் சர்ச்சுக்கெலாம் வர முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவங்க அம்மா அப்பா சொல்கிறாங்க, அப்படி இருக்கக்கூடாது தம்பி, ஃபஸ்ட்டு நம்ம யாரை தேடணும், ஜீசஸை தேடணும். ஏசப்பாட்ட உனக்கு என்ன தேவையோ நீ முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணு, ஏசப்பா உன்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவாக்கி தருவாங்க. அதனால சண்டே கண்டிப்பாக நீ என்ன வரணும், சர்ச்சுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அவனாலையும் என்ன பண்ண முடியல, மீற முடியல. அதனால அவங்க அம்மா அப்பா கூட ரெகுலராக என்ன பண்ண ஆரம்பித்தான், சண்டே சர்ச்சுக்கு போக ஆரம்பித்தான். மற்ற டேஸ் அவன் எங்கே போனான், ஸ்கூலுக்கு ரெகுலராக போனான். இப்படி ஸ்கூல் போயிட்டு இருக்கும்போது ஒன் டே ஒரு காம்படிஷன் வருது, ரன்னிங் அப்படின்னு. ஸோ எல்லாருக்குமே தெரியும், எத்விக்க மாதிரி யாராலையும் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ண முடியாது. அவன் ஸ்கூலில் இருக்க ப்ராக்டிஸில் கலந்து கொண்டு அந்த ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குறான். இப்படி ஸ்டேட் லெவல், டிஸ்ட்ரிக்ட் லெவல், அப்படி ஒவ்வொரு லெவலாக கலந்து கொண்டு அவன் என்ன பண்ணிகிட்டே வாரான், ரன்னிங்கில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிக்கிட்டே வாரான். ஒன் டே அவன் ஒலிம்பிக்கில் செலக்ட் ஆகிறான். அவங்க பேரண்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், என்னோட பையன் செலக்ட் ஆயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு. எத்விக்கு ரொம்ப சந்தோஷம். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவனை கங்க்ராட்ஸ் பண்ணுறாங்க, அவனை பாராட்டுறாங்க. ஆனாலும் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம செலக்ட் ஆயிட்டோம், நம்ம செலக்ட் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரெகுலராக ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கான், ரெகுலராக ப்ராக்டிஸ் எடுக்க ஆரம்பிக்கான். ஒன் டே அந்த ஒலிம்பிக்கு என்னைக்கு நடக்கும், என்னைக்கு டேட்டு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அது என்னைக்கு வச்சுருக்காங்கன்னா சண்டே அப்படின்னு சொல்கிறாங்க. எத்விக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு, ஏன் அவங்க பேரண்ட்ஸ் சண்டே அவனை எங்கேயுமே என்ன பண்ண மாட்டாங்க, வெளியே விட மாட்டாங்க. சண்டேனா சர்ச்சுக்கு தான் போகணும், ப்ரேயர் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அவன் அவங்க அம்மா அப்பாட்ட வந்து சொல்கிறான், அம்மா அப்பா எனக்கு ஒலிம்பிக்கோட டேட்டு வந்து சண்டே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அம்மா அப்பா சொல்கிறாங்க, தம்பி, சண்டே நம்மளை எங்கேயும் போக மாட்டோம், சர்ச்சுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணு, முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணு, ஏசப்பா உன்னுடைய காரியத்தை மாறுதலாய் வாய்க்க பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட எத்விக்கும் அவங்க அம்மா அப்பா சொன்ன மாதிரி அவன் என்ன பண்ணுறான், முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுறான். ஏசப்பா, என்னோட ஒலிம்பிக் வந்து சண்டே இருக்குது, எனக்கு இதை மாற்றித்தாங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுறான். அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிறான். அவங்க பிடி சார் அவனை கூப்பிட்டு சொல்கிறாங்க, தம்பி, சண்டே இருந்த நம்மளோட ஒலிம்பிக் வந்து உனக்கு டேட்டு சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த செஷன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வேற ஒரு கேமை மாற்றி வச்சுருக்காங்க. ஷெடியூல் பண்ண மாதிரி உன்னோட ஒலிம்பிக்கில் ரன்னிங் வந்து சாட்டர்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் 100 மீட்டர் ரேஸ் இருக்குது, 400 மீட்டர் ரேஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. அவனால் 400 மீட்டர்ஸில் கலந்து கொள்கிறான். சண்டே உள்ள ப்ரோக்ராம் என்ன மாறுச்சுன்னா சாட்டர்டேவாக மாறுது. சாட்டர்டே 400 மீட்டர் ரேஸில் ரன்னிங் ரேஸில் அவன் ஓடுறான். அவன் ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கிறான். அதே மாதிரி தான் குட்டீஸ், நம்மளுக்கும் எவ்வளோ பெரிய முக்கியமான வேலையாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிடணும், சாட்டர்டேயே முடிச்சிடணும். சண்டே பரிசுத்தமான ஓய்வு நாள், அது ஏசப்பாக்குரியது. அவர் நமக்காக நம்மளை படைச்சிருக்காங்க. நம்ம அவரை போய் என்ன பண்ணணும், கனம் பண்ணணும். பார்த்தீங்களா, அந்த எத்விங்கிற குட்டி தம்பி என்ன பண்ணா, சண்டே உள்ள ஒலிம்பிக்கில் அவனால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. அவன் போய் ஏசப்பாட்ட ஜோம் பண்ணுறான். ஏசப்பா என்ன பண்ணுறாங்க, அவனுக்கு காரியத்தை மாறுதலாய் வாய்க்க பண்ணாங்க. அவன் யாரை கனம் பண்ணுனா, ஏசப்பாவை கனம் பண்ணான். பைபிளில் ஒரு வசனம் இருக்கு தெரியுமா, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எத்விக் யாரை கனம் பண்ணுனா, அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டுட்டு சர்ச்சுக்கு கரெக்டாக போனான், ப்ரேயர் பண்ணனா, அவனுடைய காரியம் எல்லாத்தையும் ஏசப்பாட்ட சொன்னான். ஏசப்பா அவனை கனம் பண்ணி ஒலிம்பிக்கில் ரன்னிங்கில் ஃபஸ்ட் ப்ரைஸ் அவனோட கோல்டு மெடல் கிடைக்க உதவி செய்தாங்க. ஆமாம் குட்டீஸ், நீங்களும் இதே போல் என்ன பண்ணுங்க, உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஏசப்பாட்ட தெரிவிங்க. உங்களுக்கு எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் ஏசப்பாட்ட சொல்லுங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. Thank you.